Madurai usilampatti உசிலம்பட்டியில் நடுரோட்டில் பிணத்தை போட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் usilampatti நகராட்சிக்குட்பட்ட 24வது வார்டை சேர்ந்தவர் ஐயாவு மகன் பாண்டி. இவர் இயற்கை மரணமடைந்த நிலையில் இன்று மாலை இவரது பிரேதத்தை கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் செய்வதற்காக பேரையூர் ரோட்டில் உள்ள அவர்கள் சபைக்கு சொந்தமான கல்லறைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் கல்லறைக்கு செல்லும் மற்றொரு சபைக்கு சொந்தமான பட்டா இடத்தில் கல்லறை உள்ளது. இந்த இடத்தில் புதிதாக சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. மாற்றுப்பாதையில் முட்கள் நிறைந்து காணப்படுவதால் பிணத்தை தூக்கி செல்ல வழியில்லை. இதனால் ஆத்திரமடைந்தது துக்க வீட்டார் பேரையூர் ரோட்டில் நடுரோட்டில் பிணத்தை போட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின் மற்றொரு சபையின் கல்லறை வழியாக பிணத்தை அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்தனர். மேலும் அரசு அதிகாரிகளிடம் பேசி கல்லறைக்கு செல்லும் மாற்றுப்பாதை சுத்தம் செய்யப்பட்டு பாதை உண்டாக்கப்படும் என கூறியதை மறியல் கைவிடப்பட்டது. இந்த மறியலால் பேரையூர் ரோட்டில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அவங்க கல்றது அது.
ஆமா சார்.
கட்டி போட்டு இருக்கிறது அங்கே போகிறதுக்கு ஆள்லாம் குறைச்ச இது பாதை ஒன்று அங்கே ஒன்றுக்கிறாங்க.
கொடுக்குறாங்களா, வழி தராங்களா? இல்ல, இந்த பேச்சுவார்த்தை முடியுந்தாட்டி நீங்க வந்து பேசி நீங்களே எல்லாம் ஒண்ணுதானே பேசிட்டு உடன்பாட்டு லேசா வந்து இழுத்துட்டு நீங்க அப்படியே.